ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் ஆறு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி வைக்க போகிறேன். இது எப்படி நம்ம ப்ராப்பராக ஒரு ஒரு பொருளும் என்ன பக்குவத்தில் வறுத்து அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ மிளகாய் எடுக்கிறீங்க அப்படின்னா நாட்டு மல்லி வந்து முக்கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதில் ஒன்றரை கப் வரமிளகாய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற அரை கப்பை வந்து ரெண்டாவது நம்ம வறுத்துக்கலாம். இது எப்படி வறுக்கணும் அப்படின்னா நல்லா கருகிடக்கூடாது, சூடானா போதும். வரமிளகாய் சூடானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற அரை கப்பையும் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது நாட்டு மல்லி வந்து நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, கை பொறுக்கிற அளவுக்கு அந்த ஹீட்டு கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடானதுக்கப்புறம் இதையும் நம்ம அந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்படி தான் ஒரு ஒரு பொருளாக நம்ம வறுத்துக்கணும். இப்போ அடுத்தது அரிசியை வந்து நம்ம ஒரு கப் எடுத்துக்கிறேன். நான் எந்த கப்பில் எடுக்கிறேனோ மற்ற எல்லா பொருளும் அதே கப்பில் தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஒரு கிலோ வரமிளகாய் எடுக்கிறீங்க அப்படின்னா நூறு கிராம் எல்லா பொருளும் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு பொருள் மட்டும் கம்மியாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா வறுக்கும்போது சொல்கிறேன். இப்போ அரிசியை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துட்டே இருங்க. கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அது பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி பொரிஞ்சு கலர் நல்லா வெள்ளை கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதையும் சேர்த்திக்கலாம். அரிசி வந்து நல்லா ஃப்ரை ஆயிடணும், கருகிடக்கூடாது. அடுத்தது வெந்தயம் வந்து நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக அந்த ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்தாலே வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா எப்படி வெடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். கருகி கருக விடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது அதையும் அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி குறுமிளகும் நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோக்கு நூறு கிராம் எல்லாமே எடுத்துக்கோங்க. சீரகமும் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா உடச்சிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்திட்டு மூணையும் நல்லா அந்த சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, கை பொறுக்கிற சூடு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு கிடையாது. இப்போ பாருங்கள், சூடாயிடுச்சு. இதையும் அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். விரலி மஞ்சளை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அடுத்தது துவரம்பருப்பு நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ மிளகாய் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நூறு கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஒரு ஒரு பொருளும் வறுக்கும் போதே அந்த வாசனை நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் வரும்போதே நம்ம அது ஃப்ரை ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கடுகு ஒரு கப் எடுத்திருக்கேன். கடுகை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆகி அந்த பொரிஞ்சு வரும். அந்த பொரிஞ்சு வரும்போதே நம்மளுக்கு தெரியும் கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா வறுத்தரலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தாலே போதும். நல்லா அந்த வாசனை வரும் நம்மளுக்கு வறுக்கும் போதே. இப்போ அதையும் சேர்த்துட்டு அடுத்தது வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கிலோ மிளகாய் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நூறு கிராம் வந்து நீங்கள் உளுந்து சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதையும் நம்ம பாத்திரத்தில் சேர்த்திடலாம். அடுத்தது கறிவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடிக்கு இது முக்கியமாக போட்டோம் அப்படின்னா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். நல்லா உருகிட்டு நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு மிளகாய் எடுத்தீங்களே அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. அந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு வறுத்துட்டு கல்லுப்பு ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்திக்கலாம். சூடாக்கினா போதும், கருக வேண்டியதில்லை. எதனால் நான் உப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம ஆறு மாதத்துக்கு சாம்பார் பொடி வச்சுருக்க போகிறோம் இல்லையா, செல்லு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் கல் உப்பு சேர்த்து நம்ம சாம்பார் பொடியை அரைச்சிக்கணும். இப்போ பெருங்காய கட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம வணக்கும் போதே தெரியும், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வரும். அந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்திக்கணும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதையும் வந்து சேர்த்திக்கலாம். பொறுமையாக சிம்மில் வச்சு பெருங்காயத்தை வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு சாம்பார் பொடியில் சேர்த்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். பூண்டு தோல் நீக்காமல் நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் வந்து கருகிடக்கூடாது, ஆனால் நல்லா அந்த மொறுமொறுன்னு வரும் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொறுமையாக வறுத்துட்டே இருங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க போகிற சாம்பார் பொடி அப்படிங்கிறதுனால அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா வறுத்துட்டுங்க. வறுத்துட்டு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா நம்ம பூண்டு சேர்த்த அந்த ஒரு இதே தெரியாது. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஆற வைங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா கூட இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். சாம்பார் பொடிக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்தது இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து இது எப்படி பாதுகாப்பாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்தியாச்சு. இப்போ இது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த உடனே நம்ம இதைய டக்குன்னு ஒரு பேப்பரை ஏதாவது விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி ஆற விட்டுருங்க. நம்ம அப்படியே பாத்திரத்துலேயே வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டு மிஷினில் அரைச்ச ஹீட்டுக்கு வந்து கருத்த மாதிரி ஆயிரும் சாம்பார் தூள். ஸோ இந்த மாதிரி நல்லா பரவலாக நம்ம ஆற விட்டுறணும். இந்த மாதிரி பரப்பி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விட்டுட்டு நம்ம தொட்டு பார்க்கணும். நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கப்பில் நீங்கள் தனியாக போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு ஃபுல்லாக அதை பயன்படுத்தாமல் அப்பப்போ தேவையான போது ஒரு சின்ன கப்பில் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் தூள் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும், சாம்பார் சூப்பராக வரும். அதே மாதிரி புளிக்குழம்புக்கும் இந்த சாம்பார் பொடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் பொடியை அரைச்சிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.